தேசியத்தையும் தெய்வீகத்தையும் இரண்டு கண்களாக போற்றி வாழ்ந்து, வாழ்ந்த காலத்திலே மாமனிதராக வாழ்ந்து, மறைந்த பிறகு தெய்வத்துக்கு நிகராக வாழ்கின்ற தேசிய திருமகன், தெய்வீக திருமகன் தேவர் திருமகனுடைய நூற்றி பதினெட்டாவது ஜெயந்தி விழாவும் அறுபத்தி நாலாவது குரு பூஜை விழாவும் இன்றைக்கு சீரோடும் சிறப்போடும் செம்மையோடும் எழுச்சியோடும் இன்னும் சொல்லப்போனால் உள்ள மகிழ்ச்சியோடும் தமிழர்கள் எங்கெல்லாம் இருக்கின்றார்களோ அங்கெல்லாம் கொண்டாடப்படுகின்ற ஒரு நல்ல விழாவாக இந்த விழா நடைபெற்று வருகின்றது. அந்த வகையில் இன்றைக்கு காலையில் மதுரையில் முன்னாள் முதலமைச்சர், இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச்செயலாளர் எடப்பாடி அவருடைய தலைமையில் மதுரையில் கோரிப்பாளையம் உள்ள தேவர் பெருமாள் சிலைக்கு மாலை அணிவித்து விட்டு, அதற்கு பிறகு தெப்பக்குளத்தில் உள்ள மருதுபாண்டிய சிலைக்கு மாலை அணிவித்து விட்டு, அடுத்த நிகழ்ச்சியாக இளம்பலத்தில் உள்ள தேவர் பெருமானுக்கு மரியாதை செலுத்திவிட்டு, வழக்கம் போல தமிழகத்தில் எத்தனை சிலைகள் இருந்தாலும் நமது நகரில் கோவில்பட்டியிலே பேருந்து நிலையத்துக்கு முன்பாக கோவில்பட்டி நகருக்கு ஒரு அடையாளமாக இருக்கிறது என்று சொன்னால் அது தேவர் பெருமானுடைய திருவுருவச் சிலை தான். ஏன்னு சொன்னால் இங்கே அமர்ந்திருக்கின்ற தேவர் பெருமானுடைய சிலை போல கம்பீரம் நம் பார்த்த அளவில் எந்த ஊரிலும் இல்லை. அந்த அளவிற்கு இங்கே மிக சிறப்போடு இந்த சிலையை அமைத்து பராமரித்து வருகின்ற இந்த சிலையின் அமைப்பு கமிட்டியோட நிறுவனர் மரியாதைக்குரிய ஆறுமுக பாண்டியன் அவர்களுடைய குடும்பத்தாருக்கும், அதே போல வழக்கமாக பேரளவுக்கு செய்யாமல் நலத்திட்ட உதவிகளோடு ஒரு மக்கள் விழாவாக இந்த விழாவை ஆண்டுதோறும் நடத்தி வருகின்ற மன்னர் பூலித்தேவர், மாமன்னர் பூலித்தேவர் நிறுவனத்துடைய நிறுவன தலைவர் செல்வத்தேவர் உட்பட அவருடன் இணைந்து பணியாற்றிய கார்த்திக் உட்பட அன்பு சகோதரர் தமிழரசன் போன்றவர்களெல்லாம் இந்த விழாவை நமது நகரிலே தான், கோவில்பட்டிலே தான் நாள் முழுவதும் அன்னதானங்கள் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவாக நிகழ்ச்சியை நடத்தி வருகின்றார்கள். ஆண்டுதோறும் எங்களுக்கு ஒரு சிறப்பு என்னவென்று சொன்னால், இவர்கள் அழைத்து நாங்கள் கலந்து கொள்வதுதான் எங்களுக்கு சிறப்பு. நாங்கள் இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெறுவதால் அந்த அந்த பெருமையும் சிறப்பும் எங்களுக்கு கிடைக்கின்ற நிலையத்தான் நாங்கள் உணர்கின்றோம். மனிதர்கள் நமது நாட்டிலே நாடு விடுதலை அடைவதற்கு முன்பாக பிறந்து நம்ம எல்லாம் வழிநடத்திய நம் முன்னோர்களை வழிநடத்தி நாம் இன்றைக்கு சுதந்திர காற்றை சுவாசித்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அதுக்கு நமக்கு முன் தலைமுறையினர்கள் பட்ட கஷ்டங்கள், துயரங்கள், துன்பங்கள், போராட்டங்கள், தியாகங்கள் எண்ணிலடங்காதது. அப்படிப்பட்ட தியாக சீலர்கள் பிறந்த மண் நம்முடைய மண். அதே போல இந்தியா முழுமைக்கு எத்தனை சுதந்திர போராட்ட வீரர்கள் இருந்தாலும் கூட தமிழகத்திலே தான் நாட்டிற்கே அடையாளம் காட்டக்கூடிய அளவிற்கு தமிழக தலை சிறந்த தன்னலமற்ற சுயநலமற்ற பொதுநலத்தோடு வாழ்ந்த தலைவர்கள் பிறந்த மண் நம் தமிழகம். அந்த வகையிலே தான் தேவர் பெருமானார்கள் தனக்கென வாழாமல், தனக்கென ஒரு குடும்பம் அமைத்துக் கொள்ளாமல், தன்னுடைய வாழ்க்கை முழுவதும் நாட்டிற்கு அர்ப்பணித்த ஒரு நல்ல தலைவராக வாழ்ந்தவர். அது மட்டுமல்லாமல் அவர் மக்கள் பிரதிநிதியாக வர வேண்டும் என்று மக்கள் ஆசைப்பட்ட நேரத்தில் மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினர், மூன்று முறை நாடாளுமன்ற உறுப்பினர். இந்தியாவிலே யாருக்கும் நேர்ந்திராத ஒரு நிலை, கொடுமை என்னவென்று சொன்னால், இன்றைக்கு தேர்தலை நாம் பார்த்துக்கின்றோம், பார்த்து கொண்டிருக்கின்றோம், இனி சீக்கிரம் பார்க்க போகிறோம், அது வேற விஷயம். இன்னைக்கு தேர்தலை சந்திக்கணும்னா என்னென்ன நிலைமையெல்லாம் நம்ம க-, கடந்து வாரோம்னு தெரியும், நமக்கும் தெரியும், நாட்டு மக்களுக்கும் தெரியும். ஆனால் தேவர் பெருமானார் என்ற நேரத்திலே அவர் மக்களை சந்தித்து விடக்கூடாது, மக்களிடம் அவர் பேசி விடக்கூடாது என்பதற்காக தேவர் பெருமானாருக்காகவே அந்த காலத்திலே வாய்ப்பூட்டு சட்டம் போடப்பட்டு அவர் வாய் பேசாமல் தேர்தலை சந்திக்க வேண்டும் சொன்ன நேரத்தில் நான் வாயும் பேசலை, மக்களை கூட சந்திக்கலை சொல்லி நாமினேஷன் மட்டும் போட்டு மக்களை சந்திக்காமல் வெற்றி பெற்ற மகத்தான தலைவர் உண்டென்றால் இன்றளவும் போற்றப்படுகின்ற ஒரே தலைவர் பசும்பொன்னிலே பிறந்த ஒரு மாமனிதர். அதனால்தான் இன்றைக்கு மறைந்து மறையாமல் தேவர் திருமண தேசியம் தெய்வீகம் எப்படி வாழ்ந்தார்களோ அதே போல மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்று வாழ்ந்து மறைந்த இதய புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் நாடு முழுவதும் எத்தனையோ சிலை இருக்கின்றது. இன்னைக்கு தலைநகர் டெல்லியிலேருந்து கன்னியாகுமரி வரை எடுத்துக்கொண்டால் உத்தரப்பிரதேசமாக இருந்தாலும் சரி, பீகாராக இருந்தாலும் சரி, மும்பையாக இருந்தாலும் சரி, ஆந்திராவாக இருந்தாலும் சரி, கர்நாடகாவாக இருந்தாலும் சரி, கேரளாவாக இருந்தாலும் சரி, ஜார்க்கண்டாக இருந்தாலும் சரி, குஜராத்தாக இருந்தாலும் சரி, எத்தனையோ தலைவர்களுக்கு அந்தந்த மாநிலங்களில் சிலைகள் இருக்கும். ஆனால் கடவுளுக்கு ஆலயங்களிலே தான் கடவுளுக்கு மட்டும்தான் தங்க கவசம் சாத்துகின்ற நிலை இருக்கும். அதற்கு அடுத்தபடியாக ஒரு மா மனிதனாக வாழ்ந்து மறைந்த ஒரு மகத்தான தலைவருடைய சிலைக்கு தங்க கவசம் அணிவிக்கப்பட்டது என்று சொன்னால் அது தேவர் திருமகனாகத்தான். அத்தகைய பெருமையை ஏற்படுத்தி கொடுத்தவர் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் மாண்புமிகு இதய புரட்சி தலைவி என்று சொன்னால் அது எந்த காலத்துக்கும் பொருந்தும். இன்றைக்கு பதிமூணு கிலோ தங்கத்தை இன்றைக்கு தங்க கவசம் வருஷம் போல இந்த வருஷம் போய் சாத்திட்டு அந்த நிகழ்ச்சிக்கு நான் போயிருந்தேன். ஆக இப்படிப்பட்ட நிலையிலே அவருக்கு புகழுக்கு தேவர் பெருமனாருக்கு சென்னையிலே பிரதான சாலையிலே சிலை அமைத்து கொடுத்தவரும் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் தான். அதே வழியிலே தான் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதத்தில் மிக உயரிய விருதான பாரத ரத்னா விருது தேவர் பெருமனாருக்கு வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை மத்திய அரசுக்கு வழங்கிய ஒரே இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அதனுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். நிச்சயமாக இன்றைக்கு நூத்தி பதினெட்டாவது நாம் பிறந்த நாளை கொண்டாடி வருகின்றோம். நூத்தி பதினெட்டாவது இந்த விழாவிலே சொல்கின்றேன், நூத்தி பத்தொன்பதாவது ஜெயந்தி விழாவை நாம் கொண்டாடுகின்ற நேரத்தில் பாரத ரத்னா தேவர் திருமகனார் என்ற அடைமொழியோடு இந்த விழா நடைபெறும் என்பதை நான் இந்த நேரத்தில் மகிழ. அதற்கு காலம் நமக்கு கை கொடுக்கும். காலம் கை கொடுக்கின்ற காலம் வெகு தொலைவில் இல்லை.
நூறு நாட்கள் நூற்றம்பது நாட்கள் கடந்தால் அத்தகைய நிலை தேவர் பெருமானுக்கு எப்படி தங்க கவசமும் தேவர் பெருமானுக்கு தலைநகரில் எப்படி சிலை அமைக்கப்பட்டதோ அதே போல அடுத்த பிறந்த நாள் பாரத ரத்னா பசும்பொன் தேவர் திருமகனார் என்ற அடைமொழியோடு அந்த விழா நடக்கின்ற காலம் விரைவில் கனியும் என்பதை இந்த நல்ல நேரத்தில் தெரிவித்து இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்போடு எழுச்சியோடு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஊர் பூரா திருவிழா தான். நான் மதுரையிலேருந்து பார்த்துட்டு வரேன், ஊரெங்கும் வந்தேன்னா ஊரெங்கும் திருவிழான்னா தேவர் பெருமானாருடைய ஜெயந்தி விழாவுக்கு தான் நம்ம பார்க்க முடியுது. அந்த வகையில தான் இன்றைக்கு கோவில்பட்டியே மிக சிறப்போடு இன்னும் ஒரு ஒரு வார்த்தை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தேவர் பெருமானார் ஒரு சமுதாயத்துக்கு சொந்தக்காரர் அல்ல. ஏன்னு சொன்னால் அவர் வாழ்ந்த காலத்தில் தன்னுடைய சொத்துக்கள் முழுவதையும் அடுத்த சமுதாயத்துக்கு வாரி வாரி வழங்கிய வள்ளலாக வாழ்ந்த காரணத்தினால்தான் அவர் வாழ்ந்த பிறகும் இன்றைக்கு மறைந்த பிறகும் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். எனவே தேசிய திருமகனாருடைய தேசிய திருமகன் என்று சொன்னால் தேசிய தலைவர் என்ற அடையாளத்தோடு தேவர் பெருமானார் போற்றப்படுகின்றார். தேவருடைய புகழ் என்றும் வாழ்க வளர்க என்று சொல்லி இந்த நல்ல நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து நாங்கள் கலந்து கொண்ட வாய்ப்பு மாமன்னர் பூலித்தேவர் இயக்கத்திற்கும் இந்த சிலை நிறுவன குழுவுடைய அமைப்புடைய ஆண்டுதோறும் அதை சொந்த நிகழ்ச்சி சொந்த வீட்டு நிகழ்ச்சி கூப்பிடுற மாதிரி உடனே ஃபோன் பண்ணி எனக்கு கூட்டுவாங்க. நம்ம நம்ம இயற்கையாகவே கலந்து கொள்வது நம்முடைய கடமை. இருந்தாலும் அழைப்பாளராக இன்றைக்கு அழைத்து பெருமைப்படுத்தி அத்தனை பேர் நல்ல உள்ளங்களுக்கும் புகழ் ஓங்குக வளர்க என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி வந்திருக்கின்ற அத்தனை பேர்களுக்கும் பெயர்கள் நெஞ்சில் நிறுத்தி நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.